நபிகளாருடைய காலத்தில் எடுத்து பாருங்க, புகாரில் ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அவருடைய வாழ்க்கை தரத்தையும் எடுத்து பாருங்க, அவருடைய வயதையும் நீங்கள் எடுத்து பாருங்க. மாஷா அல்லாஹ், அதில் நம்மெல்லாம் ரொம்ப நமக்குடைய உள்ளங்கள் எல்லாம் அப்படி நெகிழச் செய்கிற அளவுக்கு அவருடைய ஆர்வம் இருந்திருக்கிறது. அம்ரிப்னு அபி சலமா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் பற்றி அந்த செய்தி பதிவு செய்யப்பட்டது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி அடைந்த பிறகு நிறைய பேர்கள் இஸ்லாத்துக்கு கூட்டம் கூட்டமாக வந்தாங்க. இந்த அம்ரிப்னு அபி சலிமா என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழருடைய தந்தையும் போய் ரசூல்லாட்ட போய் அவரும் இஸ்லாத்தை தழுவிட்டு ரசூல்லாட்ட பல செய்திகளை பெற்றுக்கொண்டு வந்து தன்னுடைய கூட்டத்தினிடத்தில் வருகிறார். மகனும் அங்கே இருக்கார். அப்போ அவர் சொல்றார், பாங்கு சொல்றதுக்கு உங்களை யாராவது ஒரு ஆள் பாங்கு சொல்லுங்க, பாங்கு சொல்ற வார்த்தை தெரிஞ்சா போதும். ஆனால் தொழு வைப்பதற்கு குர்ஆன் யாருக்கு நல்லா ஓத தெரியுமோ, மனனம் இருக்குதோ அவங்க தான் வைக்கணும் அப்படின்னு ரசூல்லா சொல்லிட்டாங்க. உடனே எல்லாரும் இருப்பவர்கள் எல்லாம் ஆய்வு செய்து பார்க்குறாங்க, யாரை தொலை வைக்கலாம், தொழு வைப்பதற்கு தகுதியான யாழ் யார், யார்கிட்ட குர்ஆன் வசனம் இருக்கு அப்படின்னா அம்ர் இப்னு அபி சலிமா என்று சொல்லக்கூடிய அவருக்கு தான் இருக்கு. உடனே என்ன செய்தார்கள், என்னை வந்து தொலை வைக்குமாறு சொன்னாங்க. நான் தொலை வைத்தேன். அப்ப அவர் சொல்லுகிறார், என்னுடைய வயசு என்ன? ஆனா இப்னு சித்தின் அவு சபாசினீன், எனக்கு ஆறு அல்லது ஏழு வயது தான் இருக்கும். அப்போது அவ வாப்பாக்கு அவ்வளோ மரணம் இல்லை, அங்கே இருந்த கூட்டத்தினர் யாருக்கும் மரணம் இல்லை. ஆறோ ஏழோ வயதுள்ள அந்த சிறுவன் நிறைய குர்ஆன் வசனங்களை மனப்பாடம் பண்ணி அவன் தொலை வைக்கிறான். அதுலேயும் ஆச்சரியம் என்ன, எந்த மக்த மதரசாவில் போய் அவர் படித்தார், யார் இவருக்கு சொல்லிக் கொடுத்தார், இவருடைய ஆசிரியர்கள் யார் அப்படின்னு ஒரு கேள்வி நீங்க கேட்டீர்களே ஆனால் அப்பவும் உங்களுக்கு ஆச்சரியமான உண்மைகள் அந்த செய்தியில் நீங்கள் பார்க்கலாம். அத்தலக்கா மினர் ருக்பான், பயணக்கூட்டம் வரும் பொழுது அவர்களிடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டேன். எப்படி கற்றுக்கொள்கிறான் பாருங்க. ரசூலுல்லாஹ் வியாபாரம் நிமித்தமாக மதீனாவுக்கு சென்று விட்டு மதீனாவில் ரசூல்லாவை சந்தித்து விட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் வசனம் இறங்கி இருந்தால் சொல்லிக் கொடுப்பாங்க. அதை கேட்டுக்கொண்டு வருவார்கள். வரக்கூடிய வியாபார கூட்டம் எங்களை கடந்து செல்வார்கள். அவர்களிடத்திலிருந்து கேட்டு நான் மனப்பாடம் பண்ணினேன். மதரசா இல்லை, மக்தபு இல்லை, ஒரு ஆசிரியர் இல்லை. அந்த சிறுவருக்கு ஆர்வம் மட்டும் இருந்தது. குர்ஆனை நான் மனனம் பண்ணணும் அப்படின்னு ஆர்வத்தின் காரணத்தினால் அந்த ஆறு ஏழு வயதிலேயே எங்க குர்ஆன் வசனம் இருக்கு, எங்க இருக்கு அப்படின்னு கேட்டு மனப்பாடம் பண்ணார்.